வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளிய சொல்லலாமா?
வெத்தலை மடிச்ச கொடு மாமா, நீ மத்தத வெளிய சொல்லலாமா? பொடி வெத்தலை மடிச்ச கொடு மாமா, நீ மத்தத வெளிய சொல்லலாமா?
மத்தளம் மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே சொல்லலாமா?
வெத்தலை அந்த வெத்தலை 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 வாங்கி கூட பத்தல, வாங்கி கூட பத்தல, வெத்தலை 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 பத்தல.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே சொல்லலாமா?
ஏ வெத்தலை உடைச்ச கொடு மாமா, நீ வெத்தலை வெளியே சொல்லலாமா? ஏய் ஆமா ஆ ஏய் ஆ ஏய் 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 ஆ ஏய் ஆ ஆ ஆ
அட பாவியலே, குளுக்கோஸ் பண்றாங்களே, பரவாயில்ல, ரொம்ப அருமை. பேர் என்ன? முருகன் மெடிக்கல் அன்புள்ளம் கோவை அன்புள்ளம் சார்பாக இங்கு 50 ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்புறுத்தை குறைப்படுத்த முருகன் மெடிக்கல் கோவை அன்புள்ளங்களுக்கு எனது சார் நாடக கடைக்குள் சார்பாக மனமார்ந்த நடிகை அந்த வணக்கம் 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 வணக்கம். பல உங்க எல்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு,
எல்லாரும் அங்க நீ திரும்பி போட்டு வாங்கி
கொண்ட மேல கொண்ட ஓட்டு, கொண்ட கொண்ட மேல ஓட்டு,
கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு,
அடிய கொண்ட மேல கொண்ட மண்ட தொண்ட மண்ட கொண்ட மண்ட தொண்ட மண்ட கொண்ட மேல.
ஏ கொண்டா மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு.
ஆமா மைக் செட்டு. ஆ கீழே பள்ளமாயிருச்சு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்டா மெல்ல கொண்டா போட்டு கொண்டு கொண்டா மெல்ல போட்டி.
ஏய்
உண்மையாலுமே ஏன்னா நம்ம கூட வந்து எல்லாம் கத்துக்கணும்டா. நகரப்பட்டி சேர்ந்த பாசமிகு அருமைகண்ணா நடராஜன் அவர்கள் எனக்காக 101 ரூபாயும் மற்றும் இங்கு MS Muthappa ரசிகர் மன்றம் சார்பாக கண்டிப்பாக முத்தப்பா பாடலை பாடும்படி 50 ரூபாய் அன்பளிப்படுத்தியுள்ளார்கள். அன்பளிப்படுத்தி கோரிப்படுத்திய அருமை அன்புங்களுக்கு அருமையான நடராஜன் அவர்களுக்கும் எனது சார்பாக எனது நாடக கலைக்குன் சார்பாக மனமார்ந்த நன்றி. அந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏன்னா பெண்களுக்குன்னு அச்சமட நான் பைப்பெல்லாம் இருக்குது. அதனால உண்மையாலுமே பெண்களுக்கு எதை செய்யணுமோ அதை தான் செய்ய முடியும், எல்லாத்தையும் செஞ்ச முடியாதுல்ல. ஏன்னா பெண்களுக்கு முதலிடம் கொடுக்கணும். பரவாயில்ல, இருந்தாலும் நல்லா பாடுறீங்க, ரொம்ப பாடுறீங்க.
ஆ சரி.
இன்ன வரை ஆடுனீங்க பாடுறீங்க.
ம்
உங்களை கண்ட உடனே எனக்கு வந்துச்சு.
உடனே என்ன
என்னண்ணே
உங்களுக்கு இது வந்துச்சா?
லவ் லவ்
எனக்கு வந்துருச்சு.
என்ன வந்துச்சு?
காதல்
இங்கிலீஷில் தமிழில் மூணே வார்த்தை, தமிழில் மூணே வார்த்தை.
என்ன வார்த்தை? என்ன?
என்னங்க அதைத்தான் செய்ய சொல்றேன். அதாவது என்னைக்குமே பெண்களுக்கு முதலிடம் கொடுக்கணும்.
ஆமா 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 ஆமா.
தாய் நாடு, தாய் நாடு. ஏதோ நீ கோழி குண்டியை சாப்பிட்டான்னு பார்க்குறேன்.
கோழி குண்டியா?
ஆமா, இந்த கொண்ட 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 கொண்டு கிடக்குற. பரவாயில்ல, ரொம்ப சிறப்பு. நான் பேசினாத்தான் காசு, பேசாம இரு. நீ பேசாம இருந்த காசு, நான் பேசினாத்தான் காசு. பரவாயில்லம்மா, என்னைக்குமே பெண்களுக்கு முதலிடம். வந்த காதல முதல்ல சிறப்பாக கடற்கடன்னு செய்ய பார்ப்போம். வந்த காதல செய்ய,
போலாமாங்க? உங்க மேல காதல்.
வந்த காதல செய்யுமா என்னைக்குமே. எப்படிப்பட்ட காதல்?
மல்லிகையே மாதுளையே மாலையிடம் மச்சானையும் காணலையே, அட, ஏன் சோகம் தீர வழி தோணலையே. மல்லிகையே மாதுளை
மாதுளையே
மாலையிடம் மச்சானையும் காணலையே, அட, ஏன் சோகம் தீர வழி தோணலையே.
மச்சானே மச்சானே உன்னைத்தானே நான் நினைச்சேனே, ராப்பகலா தூங்காம தவிச்சேனே, அது சுகந்தானே. ஏ மாமா என்ன கொல்லுற, நான் ஒரு நாளும் ஓயாம உன் பேர உச்சரிக்கிறேன். ஏன் மாமா என்ன கொல்லுற, நான் ஒரு நாளும் ஓயாம உன் பேர உச்சரிக்கிறேன்.
மல்லிகை மல்லிகையே மாதுளையே, மல்லிகையே மாதுளையே,
நான் பூவாடு வச்சா மச்சான் உன்னை கையால நான் தொட்டு வைக்கணுமே.
மல்லிகையே மாதுளையே.
மாலையிட மச்சானையும் காணலையே, அட ஏசோ கொந்திர வழி தோணலையே.